நண்பருக்காக பணம் கேட்கப் போன ஒரு கூலி தொழிலாளி கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். மது போதையில் இருந்த நபரால் அந்த கூலி தொழிலாளி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பலரிடமும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. யார் அந்த கூலி தொழிலாளி? விவரங்கள் பார்க்கலாம்.
திண்டிவனம் சேடன்குட்டை பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகரன் கூலி தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். தனது நண்பனுக்காக வீட்டு வாடகை வசூலிக்க சென்ற இந்த கூலி தொழிலாளிதான் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். என்ன நடந்தது? சென்னையில் வசித்து வரும் ராஜா என்பவரும் சந்திரசேகரனும் நெருங்கிய நண்பர்கள். ராஜாவிற்கு சொந்தமாக திண்டிவனம் புறவழி சாலை அருகே உள்ள டிவி நகர் பகுதியில் வீடு ஒன்று உள்ளது. இந்த வீட்டில் ஆட்டோ டிரைவரான வெங்கடேசன் என்பவர் தனது மனைவி ராணி என்பவருடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில்தான் கடந்த ஆறு மாத காலமாக வெங்கடேசன் சரியாக வாடகை பணம் கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதையடுத்து வீட்டின் உரிமையாளரான ராஜா அந்த வாடகை தொகையை வசூல் செய்து தருமாறு தனது நண்பர் சந்திரசேகரனிடம் கூறியுள்ளார். இதையடுத்து சந்திரசேகரனும் அவருடைய மனைவி ஆனந்தாயி என்பவரும் வாடகை பணம் வசூலிக்க சென்றுள்ளனர். அப்போதுதான் அந்த விபரீதம் நடந்துள்ளது. அன்றைய தினம் ஆட்டோ டிரைவர் வெங்கடேசன் மது போதையில் இருந்துள்ளார். அப்போது வாடகை பணம் கேட்ட சந்திரசேகரனுக்கும் அவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த வெங்கடேசன் வீட்டிலிருந்த கத்தியை எடுத்து சந்திரசேகரனை சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த சந்திரசேகரனை அவருடைய மனைவி ஆனந்தாயியும் அக்கம் பக்கத்தினரும் மீட்டு திண்டிவனம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் வழியிலேயே சந்திரசேகரன் பரிதாபமாக உயிரிழந்தார்.
அவருடைய ஃப்ரெண்டோடைய வீட்டு வாடகை, இவர் வீடு அந்த வீடு பார்த்து வச்சதுனால, ராஜா அவர் பேரு, அவர் வீடு அந்த பார்த்து வச்சதுனால நாலு மாசம் வாடகை கொடுக்கல, நான் போய் கேட்கறேன்னு சொன்னாரு. கேட்டுட்டு காலையில வந்துட்டாரு. சாயங்காலம் நைட்டு ஃபோன் பண்ணி அவங்க வர வச்சாங்க, இந்த மாதிரி வீட்டு வாடகை கொடுக்குறாங்களாம், போய் வாங்கினு வாடான்னு சொல்லவும் தான் போனாரு. நீ தாண்டா வருவ வருவன்னு காத்திருந்தேன் வாடான்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு குத்தி இப்படி இந்த கிட்னில ரெண்டு குத்து, ஹார்ட்ல ஒரு குத்து குத்திட்டாங்க. குத்திய செத்துட்டோன்னா கூட எங்களுக்கு தகவலே சொல்லலைங்க. ஆம்புலன்ஸ் மூலியமா தூக்கின்னு போயிருக்காங்க. எங்களுக்கு போன் மூலியமா தான் முடிவே தெரிஞ்சது.
இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள திண்டிவனம் காவல் நிலைய போலீசார் ஆட்டோ டிரைவர் வெங்கடேசனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நண்பனுக்காக வாடகை பணம் வசூலிக்க சென்ற கூலி தொழிலாளி கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. செய்திப்பிரிவு, News seven Tamil.